என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்களா? கவனிச்சீங்களா?
கை கால் பக்கவாதம் வர்ற மாதிரி சூழ்நிலையில வந்திருக்கா. கரு கேட்டு ஒரு குழந்தை வந்திருக்கா.
வந்திருக்காங்க சொல்லுங்கம்மா.
குழந்தை குழந்தை கேட்டு வந்திருக்கீங்களா?
தொழில என்னால இதுக்கு மேல அடுத்தபடி எடுத்து வைக்க முடியல. வாழ்வா சாவான்னு கேட்டு வந்திருக்கான் ஒருத்தன்.
யார் வந்திருக்கீங்களா? வந்திருக்கேன்னு சொல்லுங்க. கும்பிடுங்க. ஆட்சியில் தூக்கி வேலை கொடுக்க மாட்டாரு, பணம் கொடுக்க மாட்டாரு. வந்திருக்கேன்னு குரல் கொடுங்க.
நெஞ்சுக்கும் வயிறுக்கும் நோய் வசத்தால படுத்திருந்தவன் பதினோரு நாளா எந்திரிச்சு நடமாடிக்கிட்டு இருக்கான்ப்பா. வந்திருக்கடா. முதல்ல அந்த பக்கவாத குழந்தைய ஏடு கொடுக்க சொல்லுப்பா. மோயேடு இல்ல.
அவங்க யாரும் வரலையா ஐயா? வரல வரல.
வரோம்.
வா. உங்க தார் தூக்குப்பா.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஓ, ஓ, ம், ம், ஓ, ம், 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 ம்,
ஐயா அண்ணன் எடுத்து மாலை எடுத்து.
ம், ம்,
அம்மா ஆமா.
முட்டி
முடிட்டோம்.
பணம் வந்திருக்கானா?
கொஞ்சம் அப்படியே தள்ளி போம்மா, கொஞ்சம் கொஞ்சம் கேப் வாக்கு கேட்குறவங்க மட்டும் எனக்கு கொஞ்சம் அப்படி தள்ளி போயிடுங்க, ரூமில் போயிடுங்க, கூப்பிடுவார்.
ஏழை கொண்டா. ம், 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 ம்,
பாதா பாதா ஆணை. நீ எங்கே நில்லு.
நீ நினைச்ச நோய் உனக்கு இல்லையேப்பா. உட்கார்ந்தா வாகனம் ஓட்ட முடியல, அப்படி இருந்த நோய் இல்லையே உனக்கு. நீர் சம்பந்தப்பட்ட நோய் இழுப்பு மாதிரி இருக்கு, தெரியுமா? அதுவும் சரியாக போகுது. நரம்பு புடி கொஞ்சம் இருக்குமா, புரியுதா? மது இப்பவே உனக்கு கரு உண்டாகக்கூடிய அதிகாரம் தானே வந்துகிட்டு இருக்கு. மூணு மாதத்துல நானு அவ குழந்தைக்கு மாமா.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஒரு நாணயம் சேர் வரப்போகுது. அதுக்குண்டான படிக்கு கொஞ்சம் தாழ்ந்து போ. புரியுதா? இப்படி நின்று நின்னு வச்சுக்கா, மறுபடியும் அவங்ககிட்ட தான் போய் நிக்கணும். புரியுதா? புரியுதா? எங்க நீ குடைக்குள்ள போக மாட்டேன்னீங்க, அங்கேயே குடைக்கு அனுப்பியிருக்கேன். மூணாவது அமாவாசையில எனக்கு நூறு லட்டு கொண்டு வரணும். சரியா?
நல்லா நியூஸோட வரணும். ஆஞ்சநேயர் வாக்கு சொல்லிட்டார். சூப்பர். அப்படியே வாயில ஆஹா ஊட்டுறாரு.
நீ பதினோரு ஏடு எழுதிட்டு வரணுமா? புரியுதா? நீ மூணு ஏடு எழுதிட்டு வரணுமா? சரியா? மூணாவது அமாவாசைக்கு நீ வரணும். வரும்போது என்ன கொண்டு வருவ? உனக்கு மடியில் என்ன கொடுத்துருக்கேன்? கனி. போதுமா? வரணும். சரியா? திரும்ப
ஒரு தாம்பளத்துல எடுத்து வச்சு அந்த பழத்தை.
இப்ப உனக்கு அந்த பிடிப்பு மனமெல்லாம் போயிருச்சாப்பா? இப்ப உனக்கு ரத்த ஓட்டமும் நல்லா இருக்க. புரியுதா? முந்தி மூச்சு வாங்கிட்டு இருப்பான், இப்ப அது இல்ல. உண்டா இல்லையாப்பா?
பாவனாங்க வச்சு தண்ணி குடிச்சிட்டோம். இங்க வா. தண்ணி குடிச்சு தண்ணி குடிடா.
அம்மா அந்த இது கொஞ்சம் வாங்கிக்கோங்கம்மா.
என்ன சொல்லி கொண்டு வருவ?
குடு பாவனா குடு.
திரும்ப.
என்ன ஏன்?
அதுல இருந்து மறு ஆசனம் அமர போற. புரியுதா? போய் வா. கொடுத்து விடுப்பா.
ஆ ஆ ஆ
இப்ப ஒரு பாத்திரம் இது கொடு.
அப்ப ஒரு கரண்டி குடுறா.
அவங்க
கரண்டி.
போங்க, அப்படியே
கரண்டி கொடுமா.
இப்ப எப்படி இருக்கு?
பிரசாதம் பிரசாதம் வாங்கிட்டு போயிடுங்கம்மா.
வந்துட்டு போனதுக்கு அப்புறம் உடச்சி சொல்லி விடுவேன். உண்மையை சொல்லு, தாங்காத மக்கள் சொல்லு.
ஆமா, அங்க சோறு அள்ளிதான் நம்ம அண்டாக்குள்ள கிடக்கு.
பஞ்சாமிர்தம் கேக்குறாங்கப்பா. பஞ்சமிர்தம் வைக்கிறதுக்காண்டி சின்ன கரண்டியா.
பதம் கொடுப்பா. பதம் கொடு.
பதம் தண்ணி, பதம் பதம் தண்ணி பதி பதம்னா தண்ணி.
பதமா?
ஆமா ஆமா குடு.
பெரிய கரண்டியில
குண்டு கரண்டியா எடுத்து வச்சிருக்காங்க.
பெரிய கரண்டி பருப்பு கரண்டி தலையில கட்டக்கூடாது, அங்க இடுப்புல கட்டணும்.
இது என் கோட்டல்ல மக்கா.
கோவிலுக்கு போனா எப்பயுமே அது இடுப்புல தான் இருக்கணும்.
அப்போ அவன் கட்டினவன் அவுத்துருக்கணும். உண்டா இல்லையா?
இது யாருக்கு? ஆஞ்சநேயரா? உனக்கா? உனக்கு தெரியல, ஆஞ்சநேயர் தெரியல, உனக்கு யாரு கட்டுறது?
குனி. ஒரு சைடு உனக்கு தலைவலி இருக்கடா ஐயா. ஒரு சைடை ரொம்ப உனக்கு தொல்லையா இருக்க.
இங்க வாங்க, கீழே போடுங்க.
அதையும் சரி பண்ணணும்ல. நீர் கோர்த்து நிறைய நிற்கிற ஐயா. அதுக்கு தகுந்த மாதிரி
கால் படும் போது
இந்த சாம்பிராணி இருக்குல்ல, அந்த சாம்பிராணி இந்த பெண்கள்லாம் பிடிப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி அவனுக்கு அந்த ஒரு பக்கம் பிடிச்சிருக்கும்.
அந்த ஸ்டூல்ல வை.
நீர் தான், வேற ஒன்றும் இல்லை. அது அவனுக்கு வண்டு மாதிரி இந்த கடக்கு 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 கடக்குன்னு வந்து வந்து போகுது. நிலையா நிற்க மாட்டேங்க. என்னடா ஐயா அப்படித்தானே? சரி பண்ணிடுவேன். தொழிலும் ஒரு படி ஏற்றி தானே கொடுத்துருக்கேன். ஆ நானே வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இருக்கிறத இப்போ அப்படித்தானே நடத்தி வரான். உண்டா இல்லடையா?
இருக்கேன், ஆனா வர மாட்டேங்குது, வரணும்.
வருவான். முதல்ல ஒண்ணு நிலை சரியாகணும். புரியுதா? எப்ப அந்த காலும் கையும் காலும் பக்கவாதம் மாதிரி வந்த மக்கள் யாரா இருக்கா?
கையும் காலும் பக்கம் தான் பக்கவாதமா இந்த மாதிரி யாரும் இருக்கீங்களா?
ரொம்ப நேரமா உதறிக்கிட்டே இருக்கானே.
யாருங்க கையும் காலும் உங்களுக்கா? அவங்க வீட்டு மாவா?
நிறைவா எடுத்துக்கிட்டான்ப்பா. புரியுதா? உன் கோட்டைக்குள்ள பங்காளிங்க இருக்காங்கல்ல, எல்லாம் செதறி போய் கிடக்குல்லப்பா. ஆஹ் இன்னும் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல கூட போகுது. இந்த கூடுறதுல எப்படி கூடுவீன்னு கேக்குற, புரியுதா? ஒரு மாங்கல்யம் ஒண்ணு வரப்போகுது உள்ள, புரியுதா? அது மூலியமா உங்களுடைய கூட நிறைவாக போகுது, புரியுதா? காலில் அடிபட்டவன காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, உண்டா இல்லையா? அதையும் இந்த குரங்கு பையன் தானே நிப்பாட்டி வச்சேன், உண்டா இல்லையா? தெரியுமா?
போய் கேளு. சரியா? இந்த மாங்கல்ய பாக்கியம் ஒண்ணு தை மாசம் முடிவுக்குள்ள மாங்கல்யத்தை நிறைவேற்றி கொடுக்கணும். புரியுதா? வாக்கு யாரு கொடுக்குறா?
ஆஞ்சநேயர் கொடுக்குறாரு.
ஐயா கொடுக்குறாரு.
ஐயா.
அப்பா மேல அவன் கிரீடம் கொடுத்தவன், அதிகாரம் கொடுத்தவன், அந்த ஆடைக்கும் அதிகாரம் கொடுக்கணும்ல. அப்ப ரெண்டும் கேட்டான், அரி அரியும் அரணும் அந்த மாதிரி. புரியுதா? அப்ப நான் பண்ணது தப்பா தப்பு இல்லையா?
யோசிச்சேன், அதை சொல்லிட்டீங்க, அவ்வளோதான்.
தொழிலை கொஞ்சம் தூக்கி தரேன். புரியுதா? நீ வந்ததுல இருந்து இப்போ உன் உடல்நிலை கொஞ்சம் பரவாயில்லாம தானே இருக்கு. படுக்கையா கடந்தா ரெண்டு நாள். புரியுதா? அதுல இருந்து மீட்டு கொண்டு வந்துட்டேன். எந்த நோய் எப்படி போச்சு? நோய் தானே இருந்துச்சு, நோய் இன்னைக்கு இல்லையா, எப்படி? புரியுதா? அப்ப இந்த குரங்கு பையன் மேல நம்பிக்கை எனக்கு. இந்த இந்த ஆபரணம்லாம் தேவையில்லையா? இந்த இருக்கு பாரு, இது எதுவுமே எனக்கு தேவையில்லை. அன்பு, அன்பு. உங்க வீட்டு கூடைக்குள்ள என்னை ஒரு முகமா வச்சு தீபம் போடுங்க.
எல்லாம் திட்டி போயிடும்.
நடத்தி வாரேன். இன்னும் எண்ணி ஆறு மாசத்துல மல்லிகை கடை தான் ஸ்தானம் ஒண்ணு தாரேன். சரியா? அதுக்குண்டான அழைப்பு உனக்கு வந்துகிட்டு இருக்கு. உண்டா இல்லையா? நானே இல்லாம ஒதுங்கி போறேன், நான் நடத்தி தரேன். போய் வா.